வணக்கம் விவசாய பெருமக்களே, uzhavi organizationலேருந்து நான் உங்கள் புகழேந்திரன். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மகாகனி ஃபீல்டை பார்க்க வந்திருக்கோம். இது வந்து இந்தியன் மகாகனி. நம்ம கொடுத்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது 5.5 மாதம் ஆகுது. வாங்க செடி எப்படி இருக்கு என்னன்றதை பார்க்கலாம். இந்த மகாகனி பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. அடியில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரௌனிஷாக இருக்கும். மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 45 சென்டிமீட்டருக்குள்ளேருந்து கிட்டத்தட்ட 1.5 அடி. மாதத்துக்கு மாதம் வந்து பார்த்திங்கன்னா இந்த 45 சென்டிமீட்டர் வந்து ஜம்ப் ஆகிக்கிட்டே இருக்கும் மகாகனி. அதனால தான் இருக்கிறதுலே ஃபாஸ்டப் க்ரோத்து மகாகனி அப்படின்றது சொல்கிறது காரணம். இதோட குணாதிசயமே இப்படி தான் மகாகனிக்கு. மகாகனி எவ்வளோ மழை பெஞ்சாலும் எவ்வளோ தண்ணி இருக்க பகுதிகளாக இருந்தாலும் நீங்கள் வந்து மகாகனியை வந்து சாகுபடி பண்ணலாம். இன்றைக்கி ஒரு 1.5 ஏக்கரில் செடிக்கு செடிக்கு என்ன டிஸ்டன்ஸுன்னு பார்த்தீங்கன்னா 8க்கு 8. ஒரு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 600 செடி போடலாம் 8க்கு 8 போட்டிங்க அப்படின்னா. ஏன் நீங்கள் கண்டினியூஸாக மகாகனியை மட்டும் ரெஃபர் பண்ணுறீங்க, மற்ற பேர் அதிகமாக பண்ணுறது இல்லை, ஏன் கண்டினியூஸாக உங்கள் சேனலில் மகாகனி வீடியோக்களாக தான் அதிகமாக போட்டுக்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இன்றைக்கி தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக எல்லா விவசாயிகளுமே கேட்குற கேள்வி பார்த்தீங்கன்னா, டிம்பர் ரூட் கல்டிவேட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அது ரொம்ப லாங் லைஃபாக இருக்கும், எப்படி நாங்கள் வருமானம் பார்க்குறது, அது வரைக்கும் எங்கள் நிலம் சும்மாவே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, எல்லா பயிர்களுமே பார்த்தீங்கன்னா லாங் லைஃப்பில் தான் இருக்கும் மரப்பயிர் பொறுத்தளவு. இந்த மகாகனி பார்த்தீங்கன்னா 7 வருஷத்துலேருந்து 10 வருஷத்துக்குள்ளே கட்டிங் எடுத்துடலாம். இப்போ இருக்க ஹைப்ரிட் செடிகளில் எல்லா வெரைட்டியுமே பார்த்திங்கன்னா சீக்கிரமாக மகசூல் எடுக்கக்கூடியது. அதனால் எல்லா விவசாயிகளுமே தைரியமாக பார்த்தீங்கன்னா இந்த மகாகனியை வந்து சாகுபடி பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மகாகனி என்ன யூஸுக்கு வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, கப்பலுக்கு வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. இந்த மகாகனியை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எவ்வளோ நாள் தண்ணியில் ஊற போட்டாலும் ஒன்றுமே ஆகாது. அதனால தான் இதை கப்பல்களுக்கு வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறதுக்கு காரணம். இன்னொரு எக்ஸாம்பிள் பார்த்திங்கன்னா, அமெரிக்காவின் வெள்ளை மாளிகையில் பார்த்திங்கன்னா அதிகமாக யூஸ் பண்ண செய்யப்பட்ட டிம்பர் ரூட் எல்லாமே மகாகனிகள் தான். கட்டிங்ஸ் மெத்தடில் வந்து பிளான்ட் வந்து கொடுத்துட்டு வரோம். சரி, தரமான விதை தேர்வு செய்யப்பட்ட விதைகளும் செடிகள் போட்டு நம்ம கொடுக்குறனால தான் இந்தளவுக்கு ஃபாஸ்ட்டாக வளர்ந்துருக்கு. uzhavi organizationலேருந்து நம்ம கொடுத்த செடிகள் தான் இது எல்லாமே. இங்கே இந்த ஃபீல்டை வந்து நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து விவசாயிகள்கிட்ட நம்ம விவசாயிகள் வந்து பார்த்திங்கன்னா அனுமதி வாங்கி தருவோம். நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். இந்த ஃபீல்டு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தென்னம்பாளையம் அந்த ஏரியாவில் வந்து இந்த ஃபீல்டு இருக்குது. நடவு பண்ணி 5.5 மாதம் தான் ஆகுது. uzhavi organizationலேருந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி பகுதிகளில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுக்குறோம். ஒரு வருஷத்துக்கு பார்த்திங்கன்னா விவசாயிகளுக்கு இலவச ஆலோசனை பண்ணி கொடுக்குறோம். 20 விழுக்காடு பார்த்திங்கன்னா ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி தரோம். இப்போ மகாகனி விவசாயம் பண்ணக்கூடிய ஆர்வமுள்ள விவசாயிகள் பார்த்திங்கன்னா uzhavi organizationல் வந்து இந்த வீடியோவில் கீழே இருக்க நம்பரை வந்து தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.